Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான, அதிக பொருள் செலவோ அதிக நேரமோ பிடிக்காத ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக எல்லாருக்கும் சின்ன வயசுலேருந்து ரொம்பவே பரிச்சயமான ஸ்வீட் இது, தேங்காய் பர்ஃபி. சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதை நல்லா சுற்றி க்ரீஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த தேங்காய் பர்ஃபி ரெடியான உடனே எடுத்து டக்குன்னு இதில் கொட்டி கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுருவோம். ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணாமல் கலந்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்தாச்சு. ரெண்டு கப்பு நல்லா ஃபுல்லாக அடர்த்தியாக துருவின தேங்காய் சேர்த்து ஒரு கப்பு நல்ல திக்கான பால் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருவோம். அவ்வளோதான், நம்ம இந்த ஸ்வீட்டுக்காக எடுக்கிற பொருள் இவ்வளவே தான். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நம்ம நம்ம இதை பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா எடுத்த உடனே அடி பிடிக்காது. தேங்காய் பார்த்தீங்கன்னாக்கா அதை துருவி எடுக்கும்போது அந்த அடிப்பகுதி இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் வேண்டாம், ஒயிட்டாக இருக்கிறது மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்க்கவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி நம்ம ரெடிமேட் அந்த டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் கூட யூஸ் பண்ணலாம். அது வந்து நம்ம நேச்சுரல் தேங்காய் மாதிரி டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காது. நீங்கள் ஃப்ரீசரில் தேங்காவை உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து திருவினீங்கனாக்கா நல்ல பூ பூவாக நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நல்ல ஒயிட்டாக வரும். இந்த பாருங்கள், சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி நல்லா ஒன்றா அந்த தேங்காவோட கலந்து வருது. இதை நம்ம அப்படியே ஹையில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட கை விடவே கூடாது. ஏன்னா இந்த தேங்காய் பர்ஃபினாவே அது ஒயிட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் மாறினாலும் அது பார்க்க நல்லா இருக்காது. இப்போ கைவிடாமல் இப்படியே கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த சர்க்கரை உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கனாக்கா இன்னும் கூட ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ வாசனைக்கு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வரலாம். மைசூர் பாகுனா நம்ம ஈஸியாக அந்த பதம் கண்டுபிடிக்க முடியும். அந்த லாஸ்ட்டாக முடியும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெய்யெல்லாம் கக்கி அந்த ஓரங்களில் பொற பொறன்னு வரும். ஆனால் இந்த தேங்காய் பர்ஃபியில் அப்படி கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி லாஸ்ட்டாக இந்த சர்க்கரை பால் எல்லாம் வற்றி நல்லா சுருண்டு இந்த மாதிரி மணல் மணலாக வரணும். அதுதான் பதம். ரொம்பவும் நம்ம பாகு முருகிடுற மாதிரி பார்க்கக்கூடாது. கொஞ்சம் பதம் பார்த்து முன்னாடியே எடுத்துடணும். அப்போ தான் நல்ல தேங்காய் பர்ஃபி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை கரண்டியில் எடுத்து போட்டிங்கனாக்கா அப்படியே பொத்துன்னு விழணும். அதுதான் பதம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரணும்.
இதுக்கப்புறம் நீங்கள் முன்னாடியே எடுத்தீங்கனாலும் ரொம்ப இலகலாக இருக்கும், பின்னாடி எடுத்தாலும் பாகு முறுகிடும். கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா தூள் தூளாக வரும். இப்போ உடனே எடுத்து நாம் ரெடி பண்ண ட்ரேயில் சேர்த்து அதை ஒரு ஓரமாக தள்ளிடுவோம். நான் ரொம்ப அதிகமாக வரும்னு நினச்சி பெரிய ட்ரேவாக எடுத்துட்டேன். இப்போ ஃப்ளாட்டான ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு நல்லா அழுத்தி ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ அது பர்ஃபி பாதி ஆறி இருக்கும்போதே இந்த மாதிரி நம்ம பீஸ் போட்டுக்கணும். ரொம்ப ஆறிட்ட பிறகு பீஸ் போட்டோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஷேப்பு கரெக்டாக வராது. இப்போவே இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சிடணும். இப்போ இதுக்கு மேலே பாதாம், அப்படி இல்லாட்டி முந்திரி, அப்படி இல்லாட்டி பிஸ்தா, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச நட்ஸு இந்த மாதிரி வச்சுக்கலாம். நல்லா பாதாம் வச்சிங்கனாக்கா பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். இந்த ஸ்வீட்டு வெளியே வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா ஒரு வாரம் ஒரு அஞ்சு நாள் மட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் போச்சுனாக்கா லைட்டாக இந்த தேங்காவோட தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லு கொஞ்சம் அதிகமாக டாமினேட் பண்ணும். அதுக்கு முன்னாடியே காலி பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், நல்லாவே ஆறிட்ட பிறகு எடுத்தால் தான் இந்த ஷேப்பு கிடைக்கும். நல்லா இந்த சர்ஃப் போட்டு ஊற வச்ச மாதிரி நல்லா எப்படி வெள்ளை வெளையர்னு சூப்பராக இருக்குது இந்த தேங்காய் பர்ஃபி. ரொம்ப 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 ஸ்வீட்லேயே ஈஸியான ஸ்வீட் இது. நீங்களும் இதே மெத்தடில் இந்த தேங்காய் பர்ஃபி செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பர்ஃபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.